மதுரை மாவட்டம் பாரபத்தியில தவெக இரண்டாவது மாநில மாநாடு முடிஞ்சு 2 நாளாகியும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து விஜய் ரசிகருங்க போட்டோ ரீல்ஸ் எடுக்க வந்துகிட்டே இருக்காங்க. மாநாட்டில் தொண்டர்களால அடிச்சு நொறுக்கப்பட்ட சேர்களை தவிர எஞ்சிய சேர்களை தேடி எடுக்கிற பணியில சேர் ஒப்பந்தக்காரங்க ஈடுபட்டிருக்காங்க. மறுபக்கம் மாநாட்டு மேடையை கழற்றும் பணி நடக்குது. இந்த நிலையில தான் ரசிகர்கள் தவெக தலைவர் விஜய் ரேம்ப் வாக்கில் நடந்தது போல நடந்து ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. தமிழக முதல்வரை அங்கிள்னு சொல்லியிருக்க கூடாதுன்னு வருத்தப்பட்டாங்க.
செவ்வாய்க்கிழமை நைட்டு கிளம்புனேன் பெங்களூர்லேருந்து. புதன்கிழமை வந்து இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஒர்க் முடிச்சுட்டு ஒரு 3 o'clock இல்லை ஒரு 5 o'clock என்னமோ மாநாடு கிட்ட வந்துட்டேன். வந்தப்போ இங்கே ஃபுல்லு ஆல்ரெடி அந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு 2 மணிலேருந்து கூட்டம் ரொம்ப இருந்துச்சு. ஸோ நான் மார்னிங் புதன்கிழமை ஒரு 5 மணிக்கு வந்தப்போ இங்கெல்லாம் ஃபுல்லு கூட்டம் ஆயிடுச்சு. அங்கே சேர் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் முன்னாடியே தான் எனக்கு இடம் கிடச்சிது. ஒரு பேனர்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் விஜய் இது பார்க்க, எப்படியாச்சும் ட்ரோன் மூலியமாக ஒரு வீடியோ எல்லாச்சும் வந்துடலாம், விஜய் பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான். ஸோ அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். ஸோ வந்துச்சு. வந்தோடனே உட்காந்தோடனே ரொம்ப நாங்கள் என்ன நினச்சோம், சரி வெயில் அவ்வளோவா எதுவும் இருக்காதுன்னு நினச்சோம். உட்காந்துட்டே இருக்கும்போது சரியான வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பயே காலிலேருந்து எது வேறு சாப்பிடலையா, ரொம்ப மயக்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரியா என்னவா இது தாக்கு பிடிக்க முடியாது போல் நம்ம இந்த வெயில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு விஜய் வரான்னு சொன்னோன்னே ரொம்ப குஷி. ஏன்னா அவர் ஒருத்தரை பார்க்க தான் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தது. நான் ஒருத்தன் தான் வந்தேன் நான் அங்கேருந்து.
அவர் வந்து வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ரொம்ப அரசியலை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வரணும், தமிழ்நாட்டை நல்லபடியாக கொண்டு வரணும். இந்த மாதிரி வேறு கட்சி மாதிரி போயிடக்கூடாது, இந்த ஆட்சி மாதிரி போயிடக்கூடாது, அது மாதிரி எல்லாத்துக்குமே முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு மக்கள் வேணுன்றாரு. மக்களுக்கு எல்லாமே நல்லது செய்யலாம் அப்படின்ட்டு சொல்கிறாரு.
இப்போ வார்த்தையா?
அது கொஞ்சம் தப்பான வார்த்தை தான்.
ஆ. எதனால அப்படி சொல்கிறீங்க?
அது அவர் ஒரு மரியாதை இருக்குல்ல, அங்கிள்னு சொல்கிறதுக்கு அது ஒரு மரியாதை இருக்குது. அதனால் கொஞ்சம் தப்பு தான்.